ஹே காய்ஸ், இந்த வீடியோவை நான் எங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்றதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். அது வேற எங்கேயும் இல்ல, உங்க முன்னாடி போற காரை நேரடியா பார்க்கறது தான். உங்க முன்னாடி போற கார், அது எவ்வளவு நல்ல காரா இருந்தாலும் சரி, அது ஒரு E forty six B M W three thirty சிஐன்னு வச்சுக்குவோம். அந்த காரை மட்டும் நீங்க உற்று பார்க்கறது பயனற்றது. அந்த காரை சுத்தி என்ன நடக்குதுங்கிறது தான் சுவாரஸ்யமான விஷயம். அந்த பஸ்ஸை முந்த முயற்சிக்கிற லாரி, ரோட்டு ஓரத்துல போற மக்கள், இவங்கள தான் நீங்க பார்க்கணும். ஆனா நிறைய பேர் அவங்க பார்வைய ரொம்ப தாழ்த்தி வச்சிருக்காங்க. அவங்க முன்னாடி இருக்கிற நிலத்தை, அப்புறம் முன்னாடி இருக்கிற காரை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க முன்னாடி இருக்கிற காரை மட்டுமே பார்த்து அவங்க என்ன செய்யறாங்கன்னு அப்படியே நகலெடுத்தா உங்களுடைய முடிவுகள் தவறாக இருக்கும். உங்க பார்வையை தாழ்த்தாம மேல தூக்குங்க. எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் பாருங்க. தூரத்துல இருக்கிற சிக்னல் லைட்டை பாருங்க. அதுதான் நீங்க பார்க்க வேண்டிய இடம். சரி, இந்த வீடியோவை நாம நாலு பகுதிகளா பிரிக்க போறோம். பிளைண்ட் ஸ்பாட் பத்தி பார்ப்போம். அப்புறம் டவுன் ஏரியா, ஹைவே, மோட்டார்வே, நாட்டுப்புற சாலைகள் மற்றும் வேகமான டிரைவிங் ஆகிய இடங்கள்ல எங்க பார்க்கணும்னு பார்ப்போம். பிளைண்ட் ஸ்பாட்கள் ரொம்ப முக்கியம். என் கண்ணாடிகள் எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டேன். எந்த கண்ணாடியிலையும் யாரும் இல்ல. ஆனா பக்கத்துல வண்டி இருக்க வாய்ப்பு இருக்கு. மோட்டார் சைக்கிள் ஓட்டுறவங்க இத உயிர் காப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க லேன் மாத்தும் போது கண்ணாடியில யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு போனா உங்க பக்கத்துல மறைஞ்சிருக்கிற கார் தெரியாது. உங்களுடைய தோள்பட்டைக்கு மேல ஒரு முறை பார்க்கறது ரொம்ப அவசியம். நீங்க ஒருத்தரை ஓவர்டேக் செஞ்சுட்டு மறுபடியும் பழைய லேனுக்கு திரும்பும்போது கண்ணாடியில பார்த்தா யாரும் இல்லாம இருக்கலாம். ஆனா உங்க பிளைண்ட் ஸ்பாட்ல ஒரு கார் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால எப்போ லேன் மாறினாலும் பிளைண்ட் ஸ்பாட் செக் பண்ணுங்க. டவுன் ஏரியாவுல எங்க பார்க்கலாம்? உங்க பார்வைய மேல தூக்குங்க. ஸ்பீட் பிரேக்கர்களை பார்க்காதீங்க. அது எங்கேயும் ஓட போறதில்ல. எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் தெருவின் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நான் தெருவின் கடைசி வரைக்கும் பார்க்கறேன். பத்துல ஒரு தடவை அங்க ஒரு லாரி பார்க் பண்ணிருக்கலாம், இல்ல ஒரு சிக்கல் இருக்கலாம். அப்போ அதுக்கு தயாராக உங்களுக்கு நேரம் கிடைக்கும். நகரப்பகுதியில கூட பிளைண்ட் ஸ்பாட்களை பத்தி எச்சரிக்கையா இருங்க. சைக்கிள் ஓட்டுறவங்க, பாதசாரிகள் மாதிரி நீங்க எதிர்பார்க்காத ஆட்கள் திடீர்னு பிளைண்ட் ஸ்பாட்ல வர வாய்ப்பு இருக்கு. பிஸியான நகரத்துல ஓட்டுறவங்க உங்க தலைய சுழற்சி முறையில வச்சுக்கோங்க. இப்போ ஹைவேக்கு வருவோம். நான் ஹைவேக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே நோக்கத்தோட பார்க்கறேன். இப்ப பாருங்க, சிக்னல் ரெட்ல இருக்குன்னு எனக்கு தெரியுது. அதனால நான் ஈஸியா உள்ள நுழைய முடியும். ஏன்னா யாருமே வேகமா வரமாட்டாங்க. இங்க எங்க பார்க்கணும்? தெருவின் கடைசி வரைக்கும் பாருங்க. அந்த லாரியை பார்க்கலாம், ரெண்டாவது லாரியை பார்க்கலாம். இப்போ நாம என்னென்ன ஓவர்டேக் பண்ணணும்னு பிளான் பண்ணலாம். பின்னாடி ஒரு B M W கோபமான ஹெட்லைட்டோட வருது. அது நம்மள முந்த முயற்சிக்கும்னு தெரியும். அதனால நான் இப்போ லேன் மாத்த தயாராவேன். ஒவ்வொரு பார்வையும் நோக்கத்தோட இருக்கணும். லேன் மாத்திட்டேன். இப்போ பின்னாடி லாரியை பார்க்கறேன். ஓவர்டேக் பண்ணிட்டேன்னு உறுதி பண்றேன். சிக்னல் போடுறேன். பிளைண்ட் ஸ்பாட் செக் பண்றேன். யாரும் இல்ல. ஒவ்வொரு லேன் மாற்றத்துக்கும் இதை செய்யுங்க. நான் இதை ஏன் இவ்வளோ உறுதியா சொல்றேன்னா, நான் முன்னாடி பார்த்து பிளான் பண்ணி ஓட்டுறதுனால தான்.
நாம ஏன் இங்கேயே இருக்கணும்? பின்னாடி கார் ரொம்ப வேகமா வரல, அதனால நான் இங்கேயே இருந்து மத்த கார்களையும் ஓவர்டேக் பண்ணலாம். இது எல்லாமே திட்டமிடல்ல இருந்து தான் வருது. அந்த திட்டமிடல் பார்வையில இருந்து தான் ஆரம்பிக்குது. இப்போ என் ஜங்ஷன் வரப்போகுது, நான் லெஃப்ட் லேன்ல இருக்கணும். ஆனா அந்த லாரி நான் சொன்ன அதே இடத்துல நிக்குது பாருங்க. பார்வை தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. கடைசியா நாட்டுப்புற சாலைகள் அல்லது வேகமா ஓட்டும்போது எங்க பார்க்கணும்? மறுபடியும் சொல்றேன், எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் பாருங்க. ஆனா இந்த முறை ஒரு சின்ன வித்தியாசம். இப்போவும் நாம பிரச்சனைகள், தடைகள் இருக்கான்னு பார்க்கறோம். ஆனா இப்போ நாம இடத்துக்காகவும் பார்க்கறோம். ஏன்னா வேகமா ஓட்டும்போது நாம சின்ன தப்பு செஞ்சாலும் அது விபத்துல முடியக்கூடாது. அதனால வளவள நாம தப்பு செஞ்சாலும் சமாளிக்க போதுமான இடம் இருக்கான்னு பார்க்கறோம். இங்க ஒரு சைன் இருக்கு, லெஃப்ட்ல ஒரு சந்திப்பு இருக்கு, கவனமா இருக்கேன். ஆனா இங்க ஒரு டிராக்டர் திடீர்னு ரிவர்ஸ்ல வருது பாருங்க, இன்னொரு டிராக்டர் இருக்கு. இதெல்லாம் நமக்கு முன்னாடியே தெரியுது. ஏன்னா நம்ம தூரமா பார்த்தோம். அதனால தான் நம்ம ஸ்மூத்தா ஓட்ட முடியுது. அடுத்து வர்ற வளைவை எப்படி படிக்கிறது? உங்க பார்வை எங்க முடியுதுன்னு பாருங்க. அந்த புள்ளி உங்களை நோக்கி நகருதா இல்ல விலகி போகுதான்னு கவனிங்க. புள்ளி விலகி போனா அந்த வளைவு விரிவடையுதுன்னு அர்த்தம். நீங்க ஸ்டியரிங்கை லேசா தளர்த்தலாம், ஆக்சிலரேட்டரை அதிகமா பயன்படுத்தலாம். புள்ளி உங்களை நோக்கி வந்தா வளைவு இறுகமாகுதுன்னு அர்த்தம். நீங்க பிரேக் பண்ணணும். நீங்க புது ரோட்ல ஓட்டும்போது வளைவு எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்போ உங்க பார்வை தான் உங்களுக்கு பிரேக் பண்ண சொல்லும். உங்க பார்வை அந்த வளைவுக்கு அப்பால என்ன இருக்குன்னு சொல்லுது. பார்வை தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. வேகமா ஓட்டும்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாத்தீங்களா? கார் ஓட்டும்போது எங்க பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா உங்களுடைய எல்லா முடிவுகளும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு. உங்களுடைய பார்வை தான் உங்களுடைய திட்டமிடலின் ஆரம்பம். திட்டமிட்டா டிராஃபிக்ல தண்ணி மாதிரி ஸ்மூத்தா போகலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இது போல இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க டிரைவிங் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்கன்னா எங்க சேனல்ல இருக்கிற டிரைவிங் பயிற்சி தேர்வுகளுக்கான கேள்விகளையும் பார்க்கலாம். நன்றி, பாதுகாப்பா ஓட்டுங்க.